திருப்பாவை இருபத்தி நான்காவது பாசுரம் ஆண்டாள் அருளியது. அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எறிந்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏந்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய் என்று அந்த ஆண்டாள் பாடியிருக்கிறார். ஆயர்குலச் சிறுமிகளின் வேண்டுகோளின்படி கண்ணன் புறப்பட்டு வர ஆரம்பிச்சிட்டான். போய் எழுப்புறாங்கல்ல, கிட்டவே நின்று சிங்கம் மாதிரி எழுந்து வாப்பா அப்படின்னு கூப்பிட்ட உடனே கண்ணன் எழுந்திரிச்சிட்டான். எழுந்திரிச்ச உடனே அவங்கள பார்த்து, அப்பா எழுந்திரிச்சிட்டியே, உன்னுடைய திரு திருவடிகளை நாங்கள் போற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, உன் உடமையாகிய உலகங்களை அன்று ஒரு நாள் மகாபலி அபகரித்து கொள்ள அமரர்கள் தவித்து நின்ற அந்த நாளில் இந்த உலகங்களையெல்லாம் அந்த அசுர சக்கரவர்த்தியிடமிருந்து இரண்டு கால்களால் அளந்து கொண்டவனே, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடிகள் வாழ்க பல்லாண்டு. அடுத்து சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ராவணன் இருக்குமிடத்திற்கே சென்று இலங்கை அரக்கர்களையெல்லாம் அழித்து அருளியவனே, உன் தோள் வலி வலிமை வாழ்க. சகடாசுரன் அழியுமாறு உதைத்தவனே, உன் புகழ் வாழ்க. கன்றுக்குட்டியாக வடிவெடுத்து வந்த வத்சாசுரனை எரிதடியாக கொண்டு விளாமரத்தின் கனியாக வடிவெடுத்திருந்த கபிதாசுரனை எரிந்து அசுரர் இருவரையும் ஒரே நேரத்தில் கொன்றவனே, உன் வீரக்கழலணிந்த திருவடிகள் வாழ்க. கோவர்த்தனகிரியை குடையாக எடுத்து ஆயர்குலம் காத்தவனே, உன் அருள்குணம் வாழ்க. பகைவர்களை வெற்றி கொண்டு அழிக்கும் உன் திருக்கையில் உள்ள வேல் வாழ்க என்று பலவாறாக புகழ்ந்து, கண்ணா உன்னிடம் பறை கொள்வதற்காக வந்துள்ளோம், எங்கள் மீது இரக்கம் கொண்டு அருள் புரிவாயாக என்று சிறுமிகள் வேண்டுவதாக ஆண்டாள் இந்த பாசுரத்திலே குறிப்பிடுகிறார்.
கண்ணனும் தன்னுடைய கையிலே வேல் வைத்திருக்கிறான் என்றதையும் இந்த பாடலிலே ஆண்டாள் குறிப்பிடுகிறார். எனவே முருகனிடத்தில் மட்டும்தான் வேல் இருக்கும் என்பது இல்லை, கண்ணனிடத்திலேயும் வேல் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்து திருப்பள்ளி எழுச்சி நாலாவது பாடல், மிக அற்புதமான ஒரு பாடல் இது. ஒரு கோயிலில் பக்தர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிற அந்த கோயில் காட்சியை கண்முன்னே கொண்டு வந்து காட்டக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்னையும் நீ ஆண்டுகொள் என்று மணிவாசக பெருமான் கேட்கிறாரே என்று சொன்னால், இந்த மாதிரி நான் எதையும் பண்ணலை, ஆனால் என்னையும் நீ ஆட்கொள்ளப்பா என்று சிவபெருமானிடத்திலே மாணிக்கவாசகர் வேண்டுவது போல இந்த பாடலை நமக்கு கொடுத்துருக்காரு. திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானே, உன்னுடைய இந்த சன்னதியில ஒரு புறத்துல பார்த்தா இன்னிசையை வீணையர் யாழினர் ஒரு பால், வீணையை கையிலே வைத்துக்கொண்டு யாழை கையிலே வைத்துக்கொண்டு இனிமையான இசையை மீட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அது ஒரு புறத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே ரிக்வேதத்தை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். இருக்கொடு தோத்திரம், தோத்திர மாலைகளையும் தோத்திர பாமாலைகளையும் பாடிக்கொண்டிருப்பவர்கள் ஒரு புறத்திலே இருக்கிறார்கள். துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், ஒரு பக்கத்தில் நல்ல மாலைகள் அழகாக நெருக்கி தொடுக்கப்பட்ட மாலைகளை கையில் வச்சுக்கிட்டு உன்னை எப்போ பார்க்கலான்னு காத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு புறம். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், ஒரு பக்கத்தில் தங்களுடைய கைகளை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டு தொழுது கொண்டு உன்னை எப்போது பார்ப்போம் என்று காத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்தி ரொம்ப அதிகமாயிடுது, உன் மீது அன்பு ரொம்ப அதிகமாயிடுது, அதன் காரணமாக கண்களிலே கண்ணீர் ஆறாக பெருகுகிறது. மெய்தானரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் அன்பு அப்படின்னு மணிவாசக பெருமான் குறிப்பிடுவார். நால்வரில் ஒருவராக இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த கருத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக கண்களிலே கண்ணீர் அப்படியே அரும்புது.
அப்படி மெய் அரும்பி கண்ணில் கண்ணீர் வடிந்து கைகளை மேலே தூக்கி சிவசிவான்னு சொல்லக்கூடியது மாதிரி அழுது கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில பேர் பக்தி மேலீடு மிக அதிகமாகி நிற்க திறனற்றவர்களாக அப்படியே துவண்டு போய் கிடக்கிறாங்க. இப்படி பல வகையாக உன்னை தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பார் சிவனே, எனக்கு இன்னிசை கருவிகள் இசைக்க தெரியாது, வேதங்கள் தெரியாது, தோத்திரங்கள் தெரியாது, பாமாலைகள் புனைய தெரியாது, மலர் மாலைகளும் என்னிடத்திலே இல்லை. என்னால் உன்னை அந்த பக்தர்களைப் போல வணங்கவும் இயலவில்லை, அழவும் தெரியவில்லை, மெய்மறந்து துவளவும் எனக்கு தெரியவில்லை. இப்படி ஒன்றுமே தெரியாத சாதாரணமாக இருக்கக்கூடிய எனக்கும் உன்னுடைய திருவருள் வேண்டும். சிவபெருமானே, என்னையும் நீ ஆண்டு கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று சாதாரணமாக நாமெல்லாம் கேட்பது போல மணிவாசகப் பெருமான் கேட்கிறார். அவர் எழுதாத திருவாசகமா திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று சொல்லக்கூடிய பக்தி பணுவல்களை எழுதியவர் அல்லவா அவர். அவரைப் போல பக்தி செலுத்தக்கூடியவர்கள் யார் உண்டு? அவருக்காக சிவபெருமான் பாண்டிய மன்னனிடத்திலே பிரம்படிப்பட்டானே, அவருக்காக மண் சுமந்தானே, அவருக்காக குதிரை மேய்க்கக்கூடியவனா, குதிரை சவாரியா சவா குதிரை ஓட்டக்கூடியவனாக வந்தானே. அப்படியெல்லாம் மணிவாசக பெருமானுக்கு வந்த சிவபெருமான் அவருக்கு அருள் புரிய மாட்டாரா என்ன? ஆனால் மாணிக்கவாசகர் சொல்வது நமக்காக நமக்காக அவர் வேண்டிக் கொள்கிறார். எங்களுக்கெல்லாம் நீ அருள் புரிய வேண்டும் என்ற அந்த பாடலை நமக்கு கொடுத்து, இந்த பாடலை நீங்கள் பாடுங்கள், சிவபெருமானின் பேரருள் உங்களுக்கு நிச்சயமாக வாய்க்கும் என்று உரைப்பது போல இந்த பாடலை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாமும் இத்தகைய பாடல்களை பாடி சிவபெருமானின் அருளை பெறுவோமாக. வாழ்க. வாழ்த்துக்கள். நன்றி.